Welcome back to Tamil DTH official. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க ஒரு டிவிஷனல் சேனல் பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஸோ jothi tv வந்து இப்போ வந்து கட்டண சேனலாக மாற்றிருக்காங்க. ஸோ அந்த jothi tv வந்து இப்போ தான் ரீசெண்ட் டைமில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த லான்ச் பண்ணதுலேருந்து ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா இன்னும் 2 இயர் கூட முடியல. பட் இருந்தாலும் அதை வந்து கட்டண சேனலாக மாற்றிருக்காங்க. ஸோ எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு பொருள் வந்து விற்காம அப்படியே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எப்படியோ ஒரு ரேட்டுக்கு தள்ளி விடணும்னு தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த பொருள் வந்து நல்ல மூவிங்கில் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து டிமாண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஜோதி டிவிலேருந்து டேரெக்டாக வந்து ஸோ எங்களுக்கு வந்து வர ரெவன்யூஸ் பத்துறது கிடையாது. ஸோ நாங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து இந்த சேனலுக்கு நாங்கள் செட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து டேரெக்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து jothi tv வந்து கண்டினியூஸாக பார்க்குற யூஸராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்து முடிச்சுட்டு மற்ற நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ.
ஜோதி டிவியை கட்டண சேனலாக அவங்க வந்து மாற்றிருக்காங்க. இந்த ஜோதி டிவியில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆன்மீகம், பக்தி பாடல்கள், அது மட்டும் இல்லாமல் கோயில்களில் நடக்கிற சிறப்பு பூஜைகளை டைரெக்டாக வந்து லைவாக அவங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த சேனல் வந்து மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்துச்சுங்க. பட் இப்போவும் வந்து கண்டிப்பாக இருக்குதுங்க. ஸோ அதனால தான் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ மக்கள் மனசில் பதிவு பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் பின்னாடியே வந்து அதுக்கு சேனலுக்கு வந்து ஒரு ரேட்டை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து மக்கள் மத்தியில் பெரிதளவும் பெரிய பாதிப்பு தாங்க கண்டிப்பாக. ஸோ எதனால் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, டிவிஷனல் சேனல்கள்லேயே நிறைய சேனல்கள் இருக்குது. ஸோ எல்லா சேனலும் வந்து இப்போ வரைக்கும் வந்து ஃப்ரீயாக தான் அவங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டுருக்காங்க. அதாவது வந்து அவங்களுடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு ரூபாய் கூட பணம் செலுத்த தேவையில்லை. ஆனால் இந்த சேனலுக்கு மட்டும் எதுக்காக பணம் செலுத்தி நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேள்வி எழுப்புகிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஆன்சர் வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்ம அவங்களுடைய அஃபீஷியல் தரப்புலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னு தான் நம்ம வந்து இனி வரும் வீடியோக்களில் கண்டிப்பாக போடுவோம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சேனலை வந்து கட்டண சேனலாக மாற்றினதுக்கு அப்புறம் ஸோ எனக்கு வந்து ஆல்ரெடி நான் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV, Videocon, so எந்த நெட்ஒர்க்காக இருந்தாலும் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருப்பீங்க. ஸோ பட் உங்களுக்கு வந்து jothi tv வந்து இலவசமாக வந்திருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த ரீசார்ஜ் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ரீசார்ஜ்லேருந்து கண்டிப்பாக ஜோதி டிவியை தனியாக நீங்கள் வந்து ஆட் பண்ணி தான் பார்த்துக்கிற மாதிரி தான் அவங்க வந்து தனியாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு வந்து இன்னும் வந்து பேக்கேஜில் இன்னும் சேர்த்தலன்னே நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அவங்கள வந்து டைரெக்டாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அன்பார்ந்த jothi tv நேயர்களுக்கு வருகின்ற ஜூன் 1, 2024 முதல் உங்கள் jothi tv இலவச சேனலிலிருந்து கட்டண சேனலாக மாற்றப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில். பாதி பேர்த்துக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த jothi tv வந்து ப்ளே ஆகிட்டு தான் இருக்குது ஃப்ரீயாக. ஸோ பாதி பேர்த்துக்கு வந்து வரலன்னு சொல்கிறாங்க. ஸோ இனி வரும் காலகட்டங்களில் கண்டிப்பாக வந்து கட்டண சேனலாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க டைரெக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ கட்டண விவரம் பார்த்திங்க அப்படின்னா மாத சந்தா வெறும் 7 ரூபாய்க்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் 18% ஜிஎஸ்டியுடன் சேர்த்து 8.26. அதாவது வந்து இந்த சேனலை வந்து ஃப்ரீயாகவே வந்து மக்களுக்கு அவங்க வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ எதனால் வந்து இந்த சேனலுக்கு வந்து இவ்வளோ ரேட்டு வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்மளுக்கு வந்து அஃபீஷியலாக இன்னும் தெரியல. கண்டிப்பாக ஸோ என்ன காரணம்னு சொல்லி கண்டிப்பாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணுவோம். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So Aseervatham TV, Angel TV, Nambikkai TV, so இந்த மாதிரி டிவிஷனல் சேனல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த சேனல்லாம் கிட்டத்தட்ட வந்து ஏகப்பட்ட வருஷமாக வந்து ஃப்ரீயாக தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த சேனல் வந்து இப்போ தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. பட் வந்த உடனே அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டண சேனலாக மாற்றி அவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா வியூஸ் வந்து கண்டிப்பாக கம்மியாகும். ஸோ அவங்க வந்து மறுபடியும் ஃப்ரீயாக கண்டிப்பாக ஸ்பீச்செல்லாம் கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்காங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.